முப்பத்தி ஆறு குருமார்களிடம் கற்ற வித்தை, இருபத்தெட்டு வருட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் பண்டிட் விஜய் அவர்களின் விஎல்பி ஜோதிட முறையை கற்றுக்கொள்ள வேண்டுமா? மொபைல் நம்பர் வைத்து ஜோதிடம், ஆதார் கார்டு வைத்து ஜோதிடம், எம்டி கட்டம் வைத்து ஜோதிடம், ஒரு ஜாதகத்தை வைத்து நூறு பேருக்கு பலன் சொல்லும் முறை, இந்த மாதிரியான ஜோதிட முறை கற்றுக் கொடுக்கப்படும். இதில் ஒன்றாம் பாவக வகுப்பு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பம். முன்பதிவுக்கு அழையுங்கள்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இருக்கிற கிரகங்கள்லேயே தன்னை சுற்றி ஒரு வளையத்தை அமைத்து கொண்டுள்ள கிரகம் சனீஸ்வரர் தான். ஆனால் எந்த ஒரு செயல் நடைபெற வேண்டும் என்றாலும் சில மாற்றங்கள் நடைபெறும் முன் சில தடுமாற்றங்கள் உலகிலே இருக்கத்தான் செய்யும். இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டெல்லாம் முடிந்த பிறகு நிலைமைகள் உலகெங்கும் அன்பு, அமைதி என்றெல்லாம் ஏற்படக்கூடிய சூழல் வரலாம். மீன ராசி என்பது மாற்றத்திற்கான ராசி, ஏற்றத்திற்கான ராசி. அங்கேதான் சுக்கிரன் உச்சமடைகிறான். இந்த தத்தாத்திரேயரது ஜெயந்தியை ஒரு நாளாவது கொண்டாடிவிட்டால் அவர்கள் வாழ்க்கையிலே சனீஸ்வரரினால் பாதிப்பே வராது என்கிறார். வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் Aadhan Aanmeegam நேயர்கள் வாழ்விலே மலரட்டும். சமீபத்திலே பத்திரிகையில ஒரு செய்தி, சூரியனை சுற்றி இருக்கக்கூடிய வளையங்களை ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று காண இயலவில்லை தொலைநோக்கு கருவியிலே என்று. முதலிலே சனீஸ்வரர் என்றால் என்ன என்பதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் உங்களுக்கு தித்திப்பான ஒரு செய்தி, எவ்வாறு அவரது அருளை பெற முயலும் என்ற ஒரு எளிமையான ஆனால் அதி பலன்களை தரக்கூடிய ஒரு வழிபாடு ஆரம்பிப்போம். சனீஸ்வரர் என்றால் எல்லாருக்குமே தெரியும், நீல நிறம், கருப்பு நிறம், ஒரு முதுமையை குறிக்கக்கூடியது. என் பக்கத்தில் கூட ஒரு நீல நிற கட்டப்பையை வச்சுருக்கேன். அப்போ சித்தர்கள் கிட்ட கூட ஒரு பழைய பை இருக்கும். கணக்கன்பட்டி சித்தர்லாம் ஞாபகம் இருக்குங்களா? அவர்கிட்டையும் ஒரு பை இருக்கும். மூட்டை சுவாமிகள்னு தான் அவருக்கு பேரே ஒரு காலத்தில். அந்த மூட்டையிலே நம் வினைகளை வாங்கி கொள்வார்கள், நம்மிடம் நன்மையை பெற்று தருவார்கள். அப்பேற்பட்ட நற்குணம் சனீஸ்வரருக்கு உண்டு. இந்த சனீஸ்வரர் என்றால் முதுமையை குறிக்கும் என்று சொன்னேன். முதுமை வர வர ஞானம் பெருகுகிறது. அப்போ ஞானத்தை தரக்கூடியவர் ஒரு பெரும் செல்வத்தை தர வேண்டும் என்றாலும் அவரால் தான் உயலும். சனீஸ்வரர் தந்தால் தடுப்பார் யார்? எல்லாம் என்னன்னா ஜாதகத்தில் சனி அப்படின்னு அவரை பேர்த்து பேர் வச்சா மாதிரி சொல்கிறோம். அப்படி சொல்லக்கூடாது. சனீஸ்வரா அப்படின்னு பணிவோடு தான் சொல்லணும். அப்போ அந்த சனீஸ்வரன் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நன்னாளிலே அவரது வளையங்கள் தெரியவில்லை என்றார்கள். இருக்கிற கிரகங்கள்லேயே தன்னை சுற்றி ஒரு வளையத்தை அமைத்து கொண்டுள்ள கிரகம் சனீஸ்வரர் தான்.
சனீஸ்வரர் என்றால் உழைக்கும் வர்க்கத்தையும் குறிக்கும். அப்போ மாஸ் அப்படின்றோம் இல்லையா, அதுவும் அவர்தான். ஐடி செக்டாரில் வெற்றி பெற வேண்டும் என்றாலும் சந்திரனும் சனீஸ்வரரும் ஏதோ ஒரு வகையிலே சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஜாதகங்கள் தான். மீடியாவில், ஐடி செக்டாரில், கணினி சார்ந்த துறைகளில், இந்த ஏஐ எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதிலெல்லாம் இயலும். அப்போது இந்த சனீஸ்வரர் மனிதனுடைய வாழ்க்கையிலே எவ்வாறு செயல்படுகிறார் என்பதை பற்றி ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொள்வோம். ஒரு டிப்பிக்கல் மிடில் கிளாஸ் குடும்பம் கற்பனை பண்ணிக்கோங்க. ஆமாங்க ஐயா, எங்களை பற்றி தான் சொல்கிறீங்க அப்படின்னு ஆர்வமாக கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு திருமணம் நடக்க வேண்டும், ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்றால் அது குரு அப்படின்றோம். அதற்கு முதல்ல என்ன தேவைப்படுதுங்க? பணம் தான் தேவைப்படுகிறது. ஏதோ ஒரு வகையிலே கடனை வாங்குகிறார்கள், சிரமப்படுகிறார்கள். அதுவும் இந்த சனீஸ்வரர் தன்னை சுற்றி போட்டு கொண்டுள்ள வளையம்தான். மீண்டும் வருகிறது, அந்த திருமணம் நடந்தேறி விடுகிறது. அந்த கடனை ஒரு நாலஞ்சு வருஷம் கட்டுறாங்க. கட்டி முடிந்ததும் குழந்தை பிறப்பு, குழந்தை பிறப்பு மருத்துவ செலவிற்கும் கடன் வாங்க வேண்டியுள்ளது. மீண்டும் தன்னை சுற்றி ஒரு வளையம். மீண்டும் வருகிறோம், அந்த குழந்தை கல்விக்காக, குழந்தையின் திருமணத்திற்காக ஊருக்கு வெளியில் ஒரு வீட்டை கட்டணும்னு இப்படி எக்கச்சக்கமாக ஒரு கமிட்மெண்ட்லேயே வாழ்ந்து ஒரு டிப்பிக்கல் மிடில் கிளாஸ் வயதானதும் அவர்கள் மருத்துவ செலவிற்காகவும் கடனிலேயே கட்டுப்பட்டு கிடைக்கிறார்கள். இதெல்லாம் உலகத்தில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சூழல். எனினும் இதை இப்படி கற்பனை பண்ணி பாருங்களேன், எல்லாருக்கும் எல்லாம் என்ற நிலை வந்துவிட்டால் எல்லாருக்கும் நல்ல பொருளாதார வசதி, நல்ல ஒரு மருத்துவ வசதிகள், நல்ல கல்வி எல்லாருக்கும் இலவசமாக, தங்கக்கூடிய இடங்கள், இருப்பிடங்கள் எல்லாம் நல்ல வகையில் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து விட்டால் அந்த இடம் எவ்வளவு நல்லா இருக்கும், எவ்வளோ எவ்வளவு நல்லா இருக்கும். அது போன்ற ஒரு சூழல், உட்டோப்பியான்னு சொல்லுவோம் ஆங்கிலத்திலே, நம் தமிழிலே கூட சொல்லுவோம் ராமராஜ்யம் என்றெல்லாம் சொல்லுவோம். அது போல ஒரு நல்ல நிலை உலகம் முழுக்க வருவதை வலியுறுத்தக்கூடிய சூழல்தான் அந்த சனீஸ்வரனை சுற்றி உள்ள வளையங்கள் ஞாயிற்றுக்கிழமையிலே மறைந்ததற்கான நிகழ்வாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் எந்த ஒரு செயல் நடைபெற வேண்டும் என்றாலும் சில மாற்றங்கள் நடைபெறும் முன் சில தடுமாற்றங்கள் உலகிலே இருக்கத்தான் செய்யும். நாம் கஷ்டப்படலை, படிக்கலை அப்படின்னா நம்ம பாஸ் ஆகிருக்க மாட்டோம், நல்ல வேலைக்கு வந்திருக்க மாட்டோம். அதே போல தான் உலகம் தன்னை புதுப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. ஆனால் இது சனீஸ்வரர் பூச நட்சத்திரத்தை சென்றடையும் வரை அனைவரும் சற்று பிரார்த்தனைகளை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டிய நேரமாகவும் அமைகிறது. அப்போ இதெல்லாம் எப்பங்க நிகழும்? இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டெல்லாம் முடிந்த பிறகு நிலைமைகள் உலகெங்கும் அன்பு, அமைதி என்றெல்லாம் ஏற்படக்கூடிய சூழல் வரலாம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டில்.
இதற்கு சனீஸ்வரர் என்று சொன்னாலே அவரது தாக்கத்தை குறைத்து கொள்ள வேண்டும் ஒன்று, மற்றொன்று அவரால் நன்மைகளை அதிகம் பெற வேண்டும். அப்போதான் செல்வ வளம் பெருகும். இதற்கு எந்த ஒரு வழிபாடு மிகச்சிறந்தது? தத்தாத்ரேயர் ஜெயந்தி என்ற ஒரு நன்னாள் வருகிறது. இந்த தத்தாத்ரேய அவதாரம் என்று சொன்னாலே அவதூத அவதாரம், கருணையோடைய ஒட்டுமொத்த வடிவம். குருவின் நிலையிலே இருப்பவர், சனீஸ்வரருக்கே குருவாக அருளக்கூடியவர். இவர் இந்திரன் சனீஸ்வரனது பாதிப்பினால் அவதிப்பட்ட பொழுது அவருக்கு அருளிய கருணை கடல். இந்த தத்தாத்ரேயரின் அவதார நிலைகளை கேட்க துவங்கினால் கூட ஸ்மரத்ருகாமி சனோவத்து, யாரெல்லாம் இவரை பற்றி கேட்கிறார்களோ அந்த கணம் முதலே அவர்கள் வாழ்க்கையிலே செல்வ வளம் பெருகும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் என்றெல்லாம் சத்திய வாக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இதை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்க மனசார உள்வாங்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்க வாழ்க்கையில என்னன்னா நல்ல நேரம் துவங்கி விட்டது என்பதற்கான ஒரு பொருள் என்னன்னா, சனீஸ்வரர் மீன ராசியிலே பிரவேசம் செய்து சென்று கொண்டிருக்கிறார். பக்கத்துல கூட ஒரு மீன் துள்ளுவதை போல ஒரு படத்தை வைத்திருப்பேன் அங்க விநாயகர்கிட்ட. மீன ராசி என்பது மாற்றத்திற்கான ராசி, ஏற்றத்திற்கான ராசி. அங்கேதான் சுக்கிரன் உச்சமடைகிறான். அப்போ எல்லா குருவோடைய தன்மை, குருவானவர் மிதுனத்திலிருந்து அப்படியே வருவார். எனவே இந்த குருவின் அருளை பெரும்பான்மையாக பெற்றுவிட்டால் வர உச்சத்தை நோக்கி குரு வந்து கொண்டிருக்கிறார். கடகத்துக்கு குரு வரும்பொழுது மிக பெரும் நன்மைகளை அவரால் நமக்கு அள்ளி தந்துவிட முடியும். அந்த குருவின் தன்மையாகவே இருக்கக்கூடியவர் தத்தாத்திரேயர். அத்ரி அனுசூயா இவர்கள் பெயரை அப்பப்போ இந்த மகரிஷிகள் பேரெல்லாம் நம்ம கேட்டுக்கணும். எதுக்குன்னா இந்த மகரிஷிகள்லாம் ஏஞ்சல்ஸ் போல டக்குன்னு வந்து உதவிடுவாங்க. இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க இல்லைங்களா, தெய்வங்கள் நமக்கு அந்த தகுதியோ திறனோ இருந்தால் அருளுவார்கள். எனினும் இந்த மகரிஷிகளாக வந்த அவதாரமெல்லாம் நீங்கள் கேட்டுட்டீங்கன்னு சொன்னால் உடனே அவங்களோட கெப்பாசிட்டியில் உங்கள் பிரச்சனையை தீர்த்துருவாங்க. அத்ரி அனுசூயா இருவரும் தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை அனுசூயா தேவி தனக்கு மும்மூர்த்திகள் அம்சமாக ஒரு குழந்தை வேண்டும் என்று தவம் இருக்கிறாள். அந்த அன்னையின் தவத்தை மெச்சி உடனே அந்த மும்மூர்த்திகளும் அங்கே வந்து குழந்தையாக அம்மா என்ற தவத்திலே ஆழ்த்துகிறார்கள். அப்போ யார் யார் வரா? துர்வாசர் பிறக்கிறார். அதே போல சோமன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் பிரம்மனது அம்சமாக பிறக்கிறார். தத்தாத்திரேயர் மும்மூர்த்திகள் அம்சமாகவே பிறக்கிறார். இந்த தத்தாத்திரேயரது ஜெயந்தியை ஒரு நாளாவது கொண்டாடிவிட்டால் அவர்கள் வாழ்க்கையிலே சனீஸ்வரரினால் பாதிப்பே வராது என்கிறார்கள். அப்ப கொண்டாடுதல் என்றால் என்ன? ஆலயத்திற்கு செல்வதா? அங்கே சென்று வழிபடுவது மட்டும்தான் கொண்டாட்டமான கிடையாது. தத்தாத்திரேயர் எந்த கருத்துக்களுக்காக வாழ்ந்தார் என்பதை உணர வேண்டும். தத்தாத்திரேயரின் ஒரு கையிலே திரிசூலம், மற்றொரு கையிலே உடுக்கை, மற்றொரு கையிலே ஜபமாலை, மற்றொரு கையிலே கமண்டலம் நீர், மற்றொரு சங்கு சக்கரம், இதெல்லாம் இருக்கும். அவர் காலடியிலே நான்கு நாய்கள் இருக்கும். அந்த நான்கும் நான்கு வேதங்கள் என்று சொல்லப்படுகிறது. பின்னால் பசுமாடு இருக்கும், காமதேனு என்று. இப்ப தத்தாத்திரேயர் என்ன சொல்கிறார்? வாயில்லா ஜீவன்களுக்கு உதவினால் உனக்கு வாரி வழங்குவேன்னு கையில ஒரு பையையும் வச்சிருப்பார். தத்தாத்திரேய அவதாரத்துல பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு பை இருக்கும், கையில சாக்குப்பை. அந்த சாக்கு பையிலே கேட்பதையெல்லாம் வாரி வழங்குவாராம். யாருக்கு? எல்லா வாயில்லா ஜீவன்களுக்கும் தன்னால் ஆன உதவிகளை செய்பவருக்கு, நல்லதை பேசுபவருக்கு, பெற்றோரை மதிப்பவருக்கு அனைத்து நலமும் வளமும் வழங்குவாராம். மற்ற தேவதைகள் வழிபாட்டிற்கும் தத்தாத்திரேயரது வழிபாட்டிற்கும் ஒரு பெரும் மாற்றங்கள் உண்டு. என்னன்னா, மற்றவர்கள் தேவதைகளுக்கெல்லாம் இந்தந்த நேரத்திலே இப்படி போய் இந்த கோயிலில் வழிபட்டால்தான் பலன் என்பது உண்டு. ஆனால் தத்தாத்திரேயரை பற்றி கேட்டபோது கார்த்தவீரியார்ஜுனன் எனும் அவர் பக்தன் கேட்கிறான். அவன் சுதர்சனத்தின் அவதாரம். தத்தகுருவே, உங்களை வழிபாடுறதுக்கு என்ன ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கிறது என்று கேட்டபொழுது தத்தாத்திரேயர் கேட்டாராம், உன் தாய் தந்தையை வழிபட உனக்கு என்ன கட்டுப்பாடு இருக்கிறது என்றார். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்களே அப்படின்னு உடனே அவர் சொன்னாராம், என்னை நினைப்பவனுக்கு நான் நல்லதை செய்வேன். யார் ஒருவர் ஜெயகுருதத்தா ஸ்ரீ குருதத்தா என்று அனுதினமும் சொல்கிறானோ அவன் இல்லத்திலே செல்வத்தை பெருகச் செய்வேன். அதே போல யார் ஒருவன் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சிவராம அனகா தத்தாய நமக என்று அனகாலட்சுமியுடன் அருளக்கூடிய என் மந்திரத்தை சொல்கிறானோ அவனுக்கு வேண்டிய பொருளை தந்து வாரி வழங்கி நல்வகையில் வாழ வழி செய்வேன் என்று சொல்கிறார் தத்தாத்திரேயர். எனவே எவ்வளோ எளிமை பாருங்க, நினைச்சாலே அருளுவேன்னு சொல்லக்கூடியவர், சனீஸ்வரருக்கு குருவாக இருக்கக்கூடியவர். சனீஸ்வரரின் அருள் அதிகமாக நமக்கு கிடைக்க வேண்டும். கிடைத்தால்தான் இனி வரக்கூடிய கால மாற்றங்கள், நான் சொன்னதைப் போல நல்லதொரு பொற்காலம் காத்திருக்கிறது. சனீஸ்வரர் பூச நட்சத்திரத்துக்கு வர வரைக்கும் இப்போதான் அவர் மீனத்துல வந்துட்டு இருக்கார்.
அதுவரை ஏற்படக்கூடிய உலக மாற்றங்களை தாங்கக்கூடிய வல்லமையை நமக்கு வழங்கக்கூடியவன், வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார நலத்தையும் வளத்தையும் வழங்கக்கூடியவன். அதே போல யார் ஒருவர் தத்தாத்ரேய ஜெயந்தி என்றோ அனுதினமுமோ தத்தாத்ரேயரை நினைக்கிறார்களோ, பலருக்கும் என்னன்னா வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குமோ அப்படின்னு ஒரு பயம். அந்த வாஸ்து தோஷத்துக்கு செலவு செய்வதற்கு காசு சிரமம். அதுபோல இருப்பவர்களுக்கெல்லாம் தத்தாத்திரேய ஜெயந்தியை கொண்டாடினால் தீர்வு கிடைக்கும். காரணம் என்னன்னா, அங்காரகன் தத்தாத்திரேயரை வேண்டி வணங்குகின்றான். அங்காரகன் தத்தாத்திரேயரை வேண்டி வணங்கி எனக்கு அனைத்து வித்தைகளையும் கற்றுத்தாருங்கள்னு செவ்வாய் பகவான் கேட்டானாம். கேட்டபொழுது தத்தாத்திரேயர் சொன்னார், உனக்கு அந்த பராசக்தியின் பேருண்மையை சொல்கின்றேன், நலத்தை சொல்கின்றேன், திரிபுரா ரகசியம் என்கின்ற அந்த ஹ்ரீங்கார மகிமையை சொல்கின்றேன். எனினும் நீ எனக்கு ஒரு உதவியை செய்ய வேண்டும். என் பக்தர்கள் யார் ஒருவர் தத்த ஜெயந்தி என்று, ஆனால் எல்லா நாளுமே சொல்லலாங்க, ஜெய் குரு தத்தா ஸ்ரீ குரு தத்தா என்று சொல்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே செவ்வாயினால் எந்த ஒரு தோஷமும் ஏற்படக்கூடாது, வீட்டிலே வாஸ்து தோஷங்கள் இருந்தாலும் பாதிக்கக்கூடாது என்ற ஒரு வார்த்தையை வரமாக பெற்றிருக்கிறார். எனவே எவ்வளவு எளிமை பாருங்க. பேரை சொன்னா போதும், அங்க படம் தேவையில்லை, தூபதீப நைவேத்தியங்கள் தேவையில்லை, ஆலயத்திற்கு கூட செல்ல தேவையில்லை. உங்கள் இல்லத்திலே உங்கள் உள்ளத்திலே இந்த கணம் முதல் தத்தாத்திரேயனை நினைக்க துவங்குங்கள். அவர் உங்களை நினைக்க துவங்கிட்டார், அதனால்தான் நீங்க இப்ப கேட்டுட்டு இருக்கீங்க. இல்லைன்னா நான் ஏன் சொல்லணும், நீங்க ஏன் கேட்கணும்? உங்களுக்கு நல்ல நேரம் துவங்கிடுச்சு, சொல்ல துவங்குங்கள். வரக்கூடிய கால மாற்றத்தில், கால வெள்ளத்தின் ஓட்டத்தில் உங்களை கை கொடுத்து தூக்கி விடுவான். இனி கவலை வேண்டாம், வாழ்க்கையில் வெற்றிதான். சிவசிவ.